ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஹல்லேலூயா. Praise the Lord. பயத்தோடு வாழ்றீங்களோ? பயம் சாதாரணமானதல்ல. நீங்க பயம் தானே நினைக்காதுங்க. அந்த பயம் முடிவில் நரகத்தில் கொண்டு போய். வெளிப்படுத்தல் 21:8 அப்படித்தான் வாசிக்கிறோம். பயப்படுகிறவர்களும் ஆரம்பித்து பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகி அக்னியும் கந்தகமும் கடலில் பங்கடைவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் நல்லவர். எல்லா பயத்துக்கும் அவர் உங்களை நீங்களாக்க போகிறார். சங்கீதம் 34:4 வாசிக்க கேட்கலாம்.
நான் கர்த்தரை தேடினேன்,
நான் கர்த்தரை தேடினேன், எனக்கு செவி கொடுத்து
அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார்.
என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்கி விட்டார். தமிழ் பைபிள்ல பயப்படாது என்று 51 இடத்துல இருக்கு. ஆமென். ஆண்டவர் நல்லவர். ஹல்லேலூயா. 36 முறை தேவனும் ஒரு 15 முறை நல்ல மனிதர்களை கொண்டு கர்த்தர் பேசினார். பயப்படாதே. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். தேவ மனிதன் சொல்கிறார், எல்லா பயத்துக்கும் அவர் நீங்களாக்கி விட்டார். வியாதி குறித்து பயமா, பொருளாதாரத்தை குறித்து பயமா, எதிர்காலத்தை குறித்து பயமா, பிள்ளைகளை குறித்து பயமா? பயப்படாதுங்க. ஏசாயால வாசிக்கிறோம்ல, பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. மூன்று காரியத்தை குறித்து சொல்கிறார். ஆபிரகாமை குறித்து ஆண்டவர் சொல்றார், ஆபிரகாமே பயப்படாதப்பா, நான் உனக்கு துணையும் மகா பெரிய கேடகமா இருக்கிறேன்னு சொன்னார். அவருக்கு என்ன பயம்? தாமதம். 25 ஆண்டுகள் குழந்தை பாக்கியம் தாமதித்து விட்டது. தாமதித்து குறித்த பயம். பயத்தை மாற்றி ஆண்டவர் ஏற்ற காலத்தில் ஈசாக்கை கொடுத்தார். தாமதம் என்பது நாம் உருவாக்கப்படும் மட்டும். நீங்க உருவாயிட்டீங்கன்னா உடனே அற்புதம் நடக்கும். ரெண்டாவது ஈசாக்கு. ஹல்லேலூயா. ஈசாக்கை பார்த்து ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, நான் உன் ஆபிரகாமின் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எதை குறித்து அவர் பயந்தார்? அந்த அதிகாரத்தில் வாசிக்கும் போது விதை விதைத்தார், 100 மடங்கு ஆசீர்வாதம் இருந்தது. ஏசைக்கு தண்ணி கிடைக்க துருவம் மூடிட்டாங்க. சித்தனா தண்ணி கிடைக்க துருவம் மூடிட்டாங்க. ஆனால் ரெகபோத் வந்தது. ஹல்லேலூயா. தடைகளை குறித்து பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. ஏன்னா தடைகளை மாற்றுகிற கர்த்தர். மீகால வாசிக்கிறோம், தடைகளை மாற்றுகிற கர்த்தர் முன்பாக போகிறார். கடைசியை பாருங்க, ஆகார் பிள்ளை சாகும்போது தப்பு பண்ணது ஆகார் அல்ல, சாராளும் ஆபிரகாம் கைவிட்டாங்க. என் பிள்ளை சாகிறத பார்க்க மாட்ட தூரத்தில் இருக்கிறாங்க. ஒரு சத்தம் கேட்டது, உன் பிள்ளை இருக்கிற இடத்துல தேவன் சத்தத்தை கேட்டார், பயப்படாதே. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? தலைமுறைகளை குறித்து பயப்படாதே. திரும்ப சொல்லுகிறேன், ஹல்லேலூயா. தாமதத்தை குறித்து பயப்படாங்க. அவர் தாமதிக்கிறவர் அல்ல.
ஆமென். வாக்குத்தத்தங்களை குறித்து தாமதிக்கிற தேவன் அல்ல. இரண்டாவது, தடைகளை குறித்து பயப்படாதுங்க. தடைகள் நீக்குகிற கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக போகிறார். Praise the Lord. தலைமுறைகளை குறித்து பயப்படாதுங்க. அவன் சந்ததி பலத்திற்கும் செம்மையான வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவர் எல்லா பயத்துக்கும் நீங்களாக்குறவர். பயப்படுகிற நாளில் கர்த்தரை நம்புவேன் என்று கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். நன்மை கிருபையும் தொங்கட்டும், எல்லா பயங்களும் மாறட்டும். Praise the Lord. பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a nice day.